தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நேற்றை பக பார்த்த அந்த பகுதி மீதிய இந்த நாளில் அதே சங்கீதத்தை நம்ம பார்க்குறோம். பாருங்க, நீங்க ஆனா ஆண்டவரை அறிஞ்சு அவரோட பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு இந்த ஆண்டுல உங்களை நடத்த போற பாதை, என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, அதாவது சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சு ஆறு வாசிக்கிறேன். என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயா அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவன நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். பாருங்க, இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்க சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உங்க சத்துருக்கள் வந்து உங்க கூட இப்படி இருக்கிறாங்களான்னு சொல்லி கெட்டு போகட்டும், அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உங்களை வந்து அற்பமாக நினைத்தார்களோ அவர்கள் முன்பாக, அதே போல பிசாசானவன் இவர்களும் ஆஹ் நல்லா இருக்கிறாங்களே சொல்லி ஆஹ் நீங்க ஆண்டவரை துதிக்கிறதும் ஆலயத்துக்கு போறதும் ஆண்டவர்கிட்ட நெருங்கிறதும் உபவாசம் பண்றதும் அந்த சத்துருவானவனுக்கு பிடிக்காம உங்க மேல எரிச்சலா இருக்கிற அந்த சத்துருவுக்கு முன்பாகவும் உங்களுக்கு எதிராக இருக்கிற ஒவ்வொரு சத்துருகளுக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஆயத்தப்படுத்தி உங்க தலையை எண்ணெயா அபிஷேகம் பண்ணி மற்றவர்கள் முன்பா நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நல்ல ஒரு செழிப்பானவர்களாக, குளுமையானவர்களா, அதே அது மட்டும் இல்ல ஆண்டவருடைய அபிஷேகத்தினால உங்களை நிரப்பி உங்களை இந்த ஆண்டுல நடத்துவார். உங்களோட பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதுவாக உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களோட பாத்திரம், உங்களுடைய வந்து வருவாய் எல்லா எல்லா விதத்திலையும் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு கட்டடுவாரு. அது மட்டும் இல்ல, நீங்க ஆண்டவரை பின்பற்றுறதுனால ஆண்டவருடைய நடத்தைகளை நீங்க கீழ்ப்படுத்தி இருந்தா பாருங்க, நன்மை கிருபையை தேடி நீங்க போக வேண்டியதுல ஆண்டவர் உங்களை தேடி வர பண்ணுவாரு. என் ஜீவன நாளெல்லாம் நன்மை கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். நீங்க கர்த்தருடைய வீட்டுல இருக்கும்போதே, கர்த்தருடைய பாதத்தில் இருக்கும் பொழுதே, அவர் அவரை நடத்துற வழியில நீங்க நடக்கும் பொழுதே நன்மை கிருபை இந்த ஆண்டுல உங்களை தொடர்ந்து வரும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். உங்களுக்கு ஆசீர்வாதங்களை அவரே கொண்டு வந்து தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய வழியில நடக்கணும், நடந்தாதான் அப்படி செய்ய முடியும். ஆண்டவர் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா, அந்த வருஷமும் இவ்விதமாக நன்மை கிருபை உங்களை பின்தொடர்ந்து வர்றதுக்காக நாங்க உங்களுக்கு உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த வார்த்தை கேட்ட, அந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க. நன்மை கிருபை ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை பின்தொடர நீர் உதவி செய்யும். உம்முடைய வழியில் அவங்க நடக்க ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்க உம்மை நோக்கி பார்க்கவும் நீர் உதவி செய்யும். ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். அப்பா, யார் யாருக்கு விரோதமா சத்துருகள் இருக்கிறார்களோ அந்த சத்துருகளை முன்பாக ஒரு பந்திய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.